வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பாலாற்றங்கரை அருகில் அமைந்துள்ளது மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்லம். இந்த இல்லத்தின் தலைவர் ஜே எல் லக்ஷ்மணன் ஐயா அவர்கள், துணைத் தலைவர் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள் சிறப்பான முறையில் முதியோர்களெல்லாம் சந்தோஷமாக இருப்பதற்காக நவராத்திரி விழா தொடங்கி இன்று ஆறாவது நாளாக சிறப்பான பூஜையுடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் இன்று சிறப்பு அழைப்பாளராக எஸ் டி எஸ் மகால் திரு சேகர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு செய்து பூஜை செய்தார். அதைத் தொடர்ந்து முதியோர்கள் எல்லோரும் பூத்தூவி அவரை பல நூறு ஆண்டு நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்களோடு அமர்ந்து உணவு உண்டு பின்பு அங்கிருந்து தலைவர் ஜே எல் லட்சுமணன் ஐயா அவர்களும் துணைத் தலைவர் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்களும் முதியோர் இல்லங்கள் சார்பாக அவருக்கு சிறப்பு மரியாதைகள் செய்து வழி அனுப்பி வைக்கப்பட்டது. பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
வந்திடுவாய் அன்னபூரணி, அன்னபூரணி அம்மா அன்னபூரணி, அகில லோக மாதாவே அன்னபூரணி.